இது என்னன்னு தெரியுதுங்களா? இது சாமோட uniform, school uniform trousers. So Saturday உங்களுக்கு வேறு யூனிஃபார்மு. ஸோ இது நேற்றுக்கு போட்டு போனது. ஆக்சுவலி துவைக்கிறதுக்கு எடுத்து போட போனேன், பார்த்தா வெயிட்டாக இருந்துச்சு. என்னடா வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஓப்பன் பண்ணால்
மாமா different colour collections.
What Different கல் கலெக்ஷன்ஸா?
Colour collection.
இங்கே வாங்க சாம், ப்ளீஸ் கம்மியர். இது வந்து நேற்று பஜ்ஜி சாப்பிட்ட பேப்பர் கல் தானேன்னு கொட்டி வச்சுருக்கேன். இது டிஃப்ரெண்ட் கல் கலெக்ஷன்ஸில் என்னப்பா பண்ணுவேன்? யாருப்பா பண்ண சொன்னா?
இது பாருங்க, ஒரு சின்ன தலை மாதிரி இருக்கு.
ஆ
இது பாருங்க, ஒரு சிமெண்ட் பிரிட்ஜ் மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ ஆ
இப்படி போய் இப்படி போய் இப்படி வந்திருக்கு.
சிமெண்ட் பிரிட்ஜா?
இது வந்து ஸ்குவிட் கேமில் வரும்.
ஸ்குவிட் கேம்னா என்ன?
ஸ்குவிட் கேம்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கும், பார்க்க சொல்லுவாங்க உங்கள் யூடியூபர்ஸ்.
ம் ஆமாம், அக்கா சொல்லிகிட்டு இருந்தா அன்னைக்கு. ஆ இதெல்லாம் எப்போ டைம் இருக்குது பார்க்குறதுக்கு? நீங்கள் ஃபோனே பார்க்குறது இல்லையே, எப்போ எப்படா பார்க்குறீங்க?
நிறைய ஒரு ஜெயந்தி மாதிரி பார்ப்போம்.
ஓ, ஜெயந்திமா ஃபோனில். ஓகே.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இது.
ஆ இதெல்லாம் எங்கே கலெக்ட் பண்ணீங்க கண்ணு?
கிரவுண்டில் ட்ரில் இருக்கும்போது.
இது உங்கள் கிரவுண்டில் போய் இந்த கல் பொறுக்கிறது தான் வேலையா?
இல்லை இல்லை
சாம், அதை நான் த்ரோ பண்ணிடட்டா இந்த கல்லெல்லாம்?
என்னது? ஆஹா, நான் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுப்பேன்.
ஏன் வச்சு என்ன பண்ணுவ? அதுவும் பத்திரமா வச்சு என்ன பண்ணுவ?
அதான் கல் கலெக்ஷன்ஸ்.
கல் கலெக்ஷன்ஸா? காடு. உண்மையிலே உங்களுக்கே கேட்ட சிரிப்பு வருதா இல்லையா? அது சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த மாம் இந்த மாமன்லாம் ரீல்ஸ் போடுவாங்கல்ல. சத்தியமாக நான் அந்த மாமாலாம் இருக்க விரும்பலை. பட் எனக்குள்ளே என்னன்னு தெரியல, எனக்கு இவங்க ஆண்ட்ரியாவும் சரி இவனும் சரி சின்னதுலேருந்தே இந்த மாதிரி பண்ணுற சில விஷயங்களை வந்து ரியலி நான் ரசிப்பேன், நான் திட்டமாட்டேன். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க என்ன நினச்சி இதை பண்ணுறாங்கன்னு தெரியணும்னு ஆசை. ட்ரூவாக அப்படியே எடுத்து வச்சுட்டு அந்த ஆன்சரே இப்போ உங்கள் முன்னாடி தான் நான் அதை கேட்குறேன். இது வந்து என்னோடய யூடியூப்லேயும் போடுவேன், ஏன்னா இது என்னோட ஞாபகத்துக்காக. நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், என் பையன் வளர்ந்துருவான், ஈவன் பொண்ணு கூட இப்போ வளர்ந்துட்டா அப்போ தான் என்னால் உணர முடியுது, ஐயோ அவளோட நிறைய மெமரிஸ் எடுத்து வச்சுருந்தாலுமே அந்த சில இதை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இவன் பேசுகிற அந்த பாய்ஸுக்கு வந்து அந்த வோக்கல் கார்டு இது சேஞ்ச் ஆகும்போது, அந்த ஒரு ஏஜ் வரும்போது சேஞ்ச் ஆகும்போது நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் சாமோட அந்த வாய்ஸை. அதனாலே நிறைய அவனை பேச வச்சு, அவன் பேசும்போது ஆக்சுவலி அவன் என்ன பேசுகிறானே எனக்கு கேட்காது. அவன் பேசுகிறத அப்படி கேட்டுகிட்டே இருப்பேன். அந்த வாய்ஸ் தான், இந்த வாய்ஸ் மாறிடும்ல அவனுக்கு இதாயிரும்ல அப்படின்னு போயிட்டு ரொம்ப இது பண்ணுவேன் நான். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஏதோ வெயிட்டாக இருக்குன்னு பயந்துட்டு தான் எடுத்தேன். பட் ஏதோ ஒரு ரீசனுக்கு அவன் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். பட் அவன் ரீசன் எனக்கு என்னமோ கரெக்டாக தான் தோணுது. இது ஏன் இங்கே ஸ்டேட்டஸில் நான் போடுறேன் அப்படின்னா, ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் அவங்க வளர்கிற விதம், ஐ மீன் அவங்களோட ஜாப், அவங்களோட இது, அந்த இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெக்டிக்கானதெல்லாம் இருக்கும். அதில் கிட்ஸ் பண்ணுற அவங்களோட மனநிலைமைக்கு அவங்க பண்ணுற சில விஷயங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். அந்த மண் அப்பா எவ்வளோ ஃபைனாக இருக்குப்பா.
செம்மையாக இருக்குது. யூஸ்வலாக கிச்சனில் வந்து கத்தி நான் எதில் தீட்டுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல் வச்சுருக்கேன், அது மேலே இந்த மாதிரி ஃபைன் மணல் இருக்குல்ல, அதை போட்டு அதில் தான் கத்தி தீட்டுவேன். இது கூட சூப்பராக இருக்கே. ஓகே, அப்போ நான் வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஆ ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு மாதிரியான இதில் இது பண்ணிகிட்ருப்போம். அது டென்ஷன் ஆகும் காலைல பண்ண. யூஸ்வலாக நடக்கிறதுனால நான் சொல்கிறேன், மேபி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா பேரண்ட்ஸுமே கூட இப்போ இருக்கவங்க இந்த மாதிரி இருக்கலாம், ரசிக்கலாம், பிள்ளைங்க பண்ணுறது பண்ணலாம். ஒரு வேளை ஒன் ஆர் டூ பர்சன்ஸ் நீங்கள் ரசிக்கலை, இந்த மாதிரி பண்ணுறது, ஏய் கல்லன்னா இது கூட இது கொண்டு கொண்டு வந்தேன் அப்படின்னு அவங்களோட அந்த தாட் ப்ராசஸ் அவங்களுக்குள்ள என்ன போயிட்டுருக்குன்றதை தெரிஞ்சுக்காம அதை அப்படியே சப்ரஸ் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோடது. அதனால் அவங்க என்ன பண்ணாலும் நான் கேட்பேன், என்ன பண்ணாலும் நான் வந்து கேட்பேன். இது எப்படி, இது என்ன இதுன்னு கேட்டு தான் நான் வந்து இது பண்ணுவேன். ஸோ அது வந்து நிறைய நான் மிஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். சின்ன வயசில் என் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹிந்தி டியூஷன் வந்து நான் சொல்கிறது நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ் சிக்ஸ் அந்த டைமில், think I am third standard, ஆமாம் ஃபோ லீவிலேருந்து நினைக்கிறேன். ஹிந்தி கிளாஸ்க்கு எங்கள் ஊரில் வந்து ஒரு மருமகள் வந்திருந்தாங்க. அந்த மருமகள் வந்து பார்த்திங்கன்னா ஜி ஜின்னு நாங்கள் கூப்பிடுவோம் அவங்கள. She is no more. கண்டிப்பாக ஜி கடவுள்கிட்ட தான் போயிருப்பாங்க. அந்த மருமகள் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் ஊருக்கு வந்த மருமகள் அவங்க, ஒரு ஹிந்தி இன்ஸ்டிடியூஷன் வந்து நம்ம தொடங்கணும், ஹிந்தி சொல்லிக் கொடுக்கணும்னு எங்கள் ஊருக்கே அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹிந்தி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தவங்க. அப்போ எனக்கு என்னவோ தோணுச்சு, நான் போய் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அப்போ அந்த நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல, ஃபைவ் இல்லை சிக்ஸில், நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸில் நினைக்கிறேன், ஆமாம் சிக்ஸில் நான் போயிட்டு என்ன பண்ணேன், அவங்கக்கிட்ட ஃபைவ் லீவு, நைன்டீன் நைன்ட்டி ஃபைவோட லீவு நைன்ட்டி சிக்ஸில் நான் வந்து முப்பத்தஞ்சு ரூபா அந்த ஹிந்தி டியூஷனுக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா. அம்மா வீட்டிலேருந்து நான் என்ன பண்ணுவேன்னா நடந்து போவேன். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் வந்து நடந்து போனால் அப்போ அது ஒரு பெரிய தூரமாக தெரியலை, சைக்கிள்லாம் போட்ட தெரியாது. நடந்து போய் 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 பிராத்மிக் எழுதினேன், மத்தியமாக எழுதினேன், ராஷ்டிரபாஷாக்கு என்ன புக்கெல்லாம் வாங்கினேன், படித்தேன். ஆனால் எக்ஸாம் நான் எழுதலை, ஏதோ ஒரு சம்திங் இது இது இது. ஆனால் எங்கள் ஜி பண்ண எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்ன, நம்ம ஊர்லேருந்து யாராவது இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நிறைய பேர் நம்ம வியூஸை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் இது பண்ணுறதில்ல, சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. ஏன்னா ஜி எல்லாருக்குமே பிடிக்கும். ஜியோட பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் பண்ணிட்டாங்க, அது வேறு விஷயம். அப்போ என்னென்னா அவங்க வந்து எங்களுக்கு வேன் அரேஞ்ச் பண்ணி அந்த எக்ஸாம் போய் காரைக்குடியில் மாடர்ன் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்கும், அந்த ஸ்கூலில், அப்புறம் அந்த காலேஜ் அண்ணாமலை செட்டியார் காலேஜ் வந்து அங்கே தான் இருக்குது. அழகப்பா செட்டியாரில், அண்ணாமலை அழகப்பரா, அண்ணாமலை செட்டியார் காலேஜ் தான் நினைக்கிறேன். ஆமாம், அழகப்பா காலேஜ் வந்து எங்கள் ஊரில் இருக்குது, தேவக்கோட்டையில். ஸோ அங்கே போயிட்டு எழுதுவோம். மாடர்ன் ஸ்கூல் தான் நான் ரெண்டு தடவை போனேன் நான் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த ஏஜ்லேயே பேரண்ட்ஸோட மோட்டிவேஷன் இல்லாமல் முப்பத்தஞ்சு ரூபா அம்மாட்ட கெஞ்சி கெஞ்சி வாங்கிட்டு வருவேன். அம்மா அம்மா எனக்கு கொடுங்கம்மான்னு சொல்லி அம்மா கொடுப்பாங்க. நான் அதை வாங்கிட்டு வந்து அந்த ஹிந்தி டியூஷன் படிக்கிறதுக்கு வந்து நான் ஓடுவேன், நடந்து நடந்து போய் தான் படித்தேன். இன்றைக்கி யோசிக்கிறேன், ஒரு சின்ன புஷ் இருந்திருந்தேன்னா இன்னும் மேபி வேறு ஏதாவது நம்ம பண்ணியிருப்போமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
நம்ம இவ்வளோ தூரம் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு அவ்வளோ புஷ் கொடுக்குறோம். ஒரு கிளாஸுக்கு கொண்டு போய் விட்றோம், கூட்டிகிட்டு வரோம், திரும்ப விட்றோம், கூட்டிகிட்டு வரோம். பணம் அப்போ கட்டினதை விட இன்னும் அதிகமானதெல்லாம் இப்போ கட்டிகிட்ருக்கோம், எல்லாமே இருக்குது. பட் ஏதோ ஒரு முயற்சி பண்ணணுமே. ஸோ நான் சின்ன வயசில் நான் மிஸ் பண்ணது நிறைய இருக்குது. ஸோ அப்ரிஷியேட் பண்ணாங்களா இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போதுன்னு கேட்டால் முதுகில் அடி விழுந்தது தவிர அப்ரிஷியேட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. மேபி அவங்களோட ஸ்ட்ரெஸ் அப்போதைக்கு இருந்த ஒரு இதில் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். அதுக்காக நான் வந்து தவறு சொல்லலை. அன்னைக்கு வளர்த்த அந்த பேரண்ட்ஸோட அந்த ஒரு வளர்ப்பு தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். ஸோ அம்மா அப்பா இது பண்ணல அது பண்ணலன்னா நான் இது பண்ணவே மாட்டேன். எங்கள் அம்மா ஃபீல் பண்ணுவாங்க, நான் வந்து உங்களுக்கு நிறைய இன்னும் பண்ணியிருக்கணும்ப்பான்னு எங்கள் அம்மா ஃபீல் பண்ணுவாங்க. பட் எங்கள் அம்மாவோட அப்பாவோட சூழ்நிலையில் நான் இருந்து சொல்லுவேன், நாலு பொண்ணுங்களை பெற்று வளர்த்து இது பண்ணவங்க அவ்வளோ தூரம் எங்களுக்கு பண்ணதே பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். ஒரு படிப்பை ஸ்டாப் பண்ணுறதோ இல்லை மற்ற எந்த இதுவுமே பண்ணதில்லை. எங்களை வந்து ரொம்ப லக்ஸூரியஸாக தான் வளர்த்தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் சாப்பாட்டுக்கு ஒரு நாள் ஏங்க விட்டதில்லை, ஒரு தின்பண்டத்துக்கு ஒரு நாள் ஏங்க விட்டதில்லை. ஈவினிங் வந்து அம்மாவே ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கிறதெல்லாம் so super mother. Okay okay அப்போ நான் இப்போ வந்து நான் என் பிள்ளைங்களுக்கு எங்கள் அம்மா பண்ண மாதிரி நான் இருக்கேன், நான் சூப்பர் மதரான்னு கேட்டால் கிடையாது. ஸோ நான் வந்து கம்பேர் பண்ணுறேன் தான். இதில் எப்படி கம்பேர் பண்ணுறேன்னா, அப்போ பண்ண சில விஷயங்களை இவங்க எடுத்துக்கல, வேணா அவங்க அதில் கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சு எல்லாமே. இப்போ என் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே கடையில் தான் வாங்கி கொடுக்குறோம். பப்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்குள்ள மற்ற ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், ஒரு இடியாப்பம், கொலக்கட்டை, அது இது ஈவினிங் வந்தால் சில பதார்த்தங்கள் செய்கிறது நான் பண்ணுறதில்ல. ஸோ இது வந்து அப்படி இப்படிமா தான் இருக்கும், அதுதான் வாழ்க்கை. ம் ஸோ இது என்ன சொல்ல வரேன்னா, இது சாம் குட்டியோட கலெக்ஷன்ஸு, கல் கலெக்ஷன் ஹெட்டிங் வந்து கல் கலெக்ஷன் அப்படின்னு போட்டு தான் போட போகிறேன். உங்கள் வீட்டில் யாராவது பசங்க இப்படி பண்ணாங்க, குட்டி பசங்க ரொம்ப இது பண்ணுறாங்கன்னா தயவு செய்து அதை நீங்கள் எதுக்காகன்னு கேளுங்க. இதை ஒரு வீட்டில் மூலையில் வந்து அவன் சொல்லிட்டான், இப்போ நான் தனியாக பத்திரமா வச்சுக்குவேன் நான், அவன் பத்திரமா வைப்பானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, மறந்துடும் குழந்தை, அடுத்ததில் போயிடும். ஆனால் அவனோட அம்மாவா நான் சேர்த்து வைப்பேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் பிள்ளைங்கள. அதனால் அவங்களுக்காக நான் இதை கண்டிப்பாக ஒரு ஓரம், எனக்கு அவங்கன்னா பிடிக்கும் அப்படின்றத விட இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் தான் திட்டுவார். நான் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணும்போது டெய்லி என்னை வந்து எம்ஆர்டியில் இறங்கி, அதாவது ட்ரெயினில் இறங்கி நிற்பேன், என்னை கூப்பிட வருவார். டெய்லி ஒரு டாய் கையில் பிடிச்சிட்டு வருவேன் பெருசு பெருசாக. அதை அவர் வந்து எனக்கு சந்தோஷப்படுத்தினார். நான் வாங்கிட்டு வந்துட்டியா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு five dollar ten dollar every டேங்கிறது வந்து அப்போதைக்கு அது பெருசாக தெரில. ஏன்னா அன்றைக்கி சம்பாதிக்கிற ஒரு சம்பாத்தியத்தில் ஒரு இது நம்ம எதுக்கு இது நல்லா நல்லா எப்போவுமே அழிஞ்சு போகாமல் ரொம்ப நாள் இதை வச்சு நம்ம என்ஜாய் பண்ணுவோம், சூப்பர் டாய் இது அப்படின்னு பெருசு பெருசாக அந்த மினி டூன்ஸ்னு ஒரு கடை இருக்கும் சிங்கப்பூரில், அதில் தான் வாங்குவேன் நான். ஐஎம்எம்ன்ற மாலில் இருக்கும். அப்படி பெருசு பெருசு பெருசாக வாங்கிட்டு வருவேன். அதுதான் எங்கள் வீட்டில் இருக்க அவ்வளோ டாய்ஸுமே. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டாய்ஸ் எல்லாம். அப்படி கலெக்ட் பண்ணுவேன். ஒரு பேனா எடுத்தால் எல்லாம் ஒரே மாதிரி. அதுதான் என்னவோ தெரியலங்க, இன்றைக்கி ரெயின் லில்லியில் எல்லாத்தையும் என்னை கலெக்ட் பண்ண வைக்கிது, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண வைக்கிது. அடினியமில் எல்லாம் எண்டு எங்கே இருக்கோ அங்கே வரைக்கும் போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இருங்கிற மாதிரி பண்ணுது. ஸோ வீட்டில் குழந்தைங்கள் இந்த மாதிரி பண்ணுற சில விஷயங்களை தயவு செய்து அப்ரிஷியேட் பண்ணுங்கள், திட்டாதீங்க, ரசிங்க.